ஆதியாகமங்களின் புஸ்தகம் முதல் ஜெப குறிப்பு பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வச வாசிக்கலாமா? பதினெட்டாவது வசனம், ஆதியாகமம் பதினேழு பதினெட்டு. அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்துல சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்துல இந்த ஜெபத்திற்கு இந்த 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 இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைக்கட்டும்னு இவர் பண்ண ஜெபத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அது என்னது? எனக்கு வயசாயிருச்சு, நான் நம்ம பாஷையில சொல்றேன். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் மகன் பிறப்பான். இனி நகைத்து என்னன்னா சிரிப்பு, இனி எங்க? அப்போ ஆண்டவருடைய திட்டம் ஒண்ணு இருக்கு, அது இல்லாட்டி கூட பரவாயில்ல, இது வேணாம். அதாவது இந்த போனஸ் கொசுறு சொல்லுவோம் இல்லையா, ஒரு எக்ஸ்ட்ரா இது வாங்கினா இது ஃப்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது நடக்காட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் இது நடக்கட்டும். அப்போ ஒப்புக்கு ஒரு ஜெபம் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா, இதுவாவது நடந்தா கூட பரவாயில்ல, அது இல்லாட்டி இவருடைய பிரைமரி ப்ரேயர் என்ன? ஈசாக்கு. அது கிடைக்காட்டி பரவாயில்லன்னு ஒரு ரெண்டாம் பட்ச ஒரு ஜெபமா இருக்கு. இந்த ஜெபத்தையே ஆண்டவர் ஹானர் பண்ணி இஸ்மவேலுடைய ஜீவன் பிரியாம பாதுகாத்தார். நான் உங்களுக்கு சொன்னேன்னா, அவன் வனாந்திரத்தில் இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட பதினேழு வயது பதினாறு வயது குமாரன், அவ்வளோ பெரிய மகன் சாக கிடக்கிறான், கத்துறதுக்கு சத்தம் இல்லை. இத்தனை இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஜெபம் அப்போ வரைக்கும் கேட்கப்படுது. ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை, அந்த வசனத்தை படிக்கலாமா? இருபத்தி ஒன்று பதினேழு, ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை படிக்கலாமே. எந்த சத்தத்தை? அதுக்கு முன்னாடி படிக்கலாம். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று உட்கார்ந்து, எப்படி அதை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். சத்தமிட்டு அழுதாலாம் எப்படி அழுதுருப்பா? ஒப்பாரி விட்டு ஓடு கத்தி அழுதுருப்பா. பிள்ளை சாகிறத பார்க்க ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? இப்போ இந்த அழுகுரல் ஆண்டவருக்கு கேட்கணுமா? உயிர் போற சூழ்நிலையில தண்ணி அப்படின்னு முனகிற சத்தம் ஆண்டவர் காதுக்கு கேட்டிருக்குமா? இந்த சத்தம் அந்த சத்தத்தை முழுங்கி இருக்கும். ஆமா தானே? ஆனா வசனம் என்ன சொல்லுது? பதினேழு, தேவன் என்னது அவ்வளோ கத்தி அழுகிற சாராளினுடைய சத்தம் கேட்டுச்சோ இல்லையோ, பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டாருன்னா அதுக்கு ஆபிரகாம் பண்ண இந்த ஜெபம், இஸ்மவேல் உமக்கு முன்பாக நம்ம பிள்ளைங்க பிழைக்கணும். ஏன் பிள்ளைங்க நான் சாகவா கிடக்குறாங்க?
எல்லா பிள்ளைகளையும் நான் நினைக்கிறேன் கருவறையிலேயே செத்து போகிறாங்க. தானாகவும் அபார்ட் ஆயிடுது, இல்லை ஏதோ மெடிசன் கொடுத்து கருவறையில் அவங்களுக்கு மரணம். கொஞ்சம் பிறந்து வரும்பொழுது வியாதிகளால் மரணம், துஷ்ட மனிதர்கள், இல்லை நர்ஸ் குளிக்க வைக்கும் பொழுது வழுக்கி விட்டு கீழே விழுந்து செத்த குழந்தைங்க இருக்கிறாங்க. பள்ளி பருவத்தில் ஆசிரியர் அடித்து செத்த குழந்தைங்க இருக்கிறாங்க. பெற்றோர்கள் தண்டிக்கிறன்ற பேர் வரல அடித்து ஊனமான குழந்தைங்க இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி வாலிப வயசு வரும்பொழுது மனதளவில் இந்த மாதிரி நம்ம விளையாட்டுத்தனமாக பேசி அவங்க மனதளவில் மனநோயாளிகள் ஆக்கப்படுறாங்க. இல்லாட்டி போனால் ஏதோ ஒரு லாகரி வஸ்துகளுக்கோ ஏதோ ஒன்றுக்கு அடிமையாகி நடைபிணமாக்கப்படுகிறார்கள். ஒன்று செத்து போகிறாங்க, வாழ்ந்தா நடைபிணமாக இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் குழந்தைங்க இனி இருக்கக்கூடாது. அதுவும் ஆண்டவரை தேடுற பிள்ளைங்க கட்டாயமாக அப்படி இருக்கக்கூடாது. அவங்கள பலவீனர்களாக இந்த உலகம் பார்க்கக்கூடாது. அவங்க ரொம்ப பரிதபிக்கக்கூடியவர்களா மற்றவர்களுடைய பரிதாபத்துக்கு அவர்கள் ஆளாக்கப்படக்கூடாதுன்னா நம்ம எல்லாரும் என்ன ஜெபிக்கணும்? இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. ஆண்டவருக்கு முன்பாக பிழைக்கிறதையும் நான் காலையில் உங்களுக்கு சொன்னேன். ஏதோ வாழ்ந்தோன்னு அல்ல, அறிவு பெருகுகிற காலம் பிள்ளைகள் ஆண்டவருக்கு முன்பாக பிழைத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய பார்வையிலே அவங்க இருக்க வேண்டும். இன்னைக்கு இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாகன்ற மாதிரி எல்லாரும் தம்ம பிள்ளைங்க பேரை சொல்லி அவனை உங்க கையில நான் பிடிச்சி கொடுத்துட்றேன் ஆண்டவரே, உமக்கு முன்பாக அவன் பிழைக்கட்டும், இந்த உலகத்துக்கு பாதையில் அவன் போய்விடக்கூடாது, இந்த பிள்ளை உமக்கு முன்பாக பிழைப்பானாக. எல்லாரும் கண்களை மூடலாமா? ஆண்டவரே உங்க பிள்ளைங்க பேரை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க. ஜூடா உமக்கு முன்பாக பிழைக்கட்டும், கேபா உமக்கு முன்பாக பிழைக்கட்டும், இந்த பிள்ளைகள் உமக்கு முன்பாக பிழைத்திருக்கட்டும். அறிவு பெருகின காலத்துல உங்களை நாங்க விட்டு கொடுத்துடக்கூடாதுப்பா, எதற்கும் அடிமையாக கூடாதுப்பா. உமக்கு முன்பாக பிழைத்திருக்கிறது அந்த ஒரு அனுபவம் எங்க பிள்ளைகளுக்கு வேணும்ப்பா. இன்னைக்கு நாங்க ஜெபிக்கிற இந்த ஜெபம் ஆயுள் பரியந்தம் எங்க பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு. உங்க கண்ணுக்கு முன்னாடியே இருக்கணும்ப்பா. ஒரு முனகல் கூட நீங்க கேட்கணும் ஆண்டவரே. அழுகையின் சத்தத்தை கேட்கிறவரே, எங்க நிலைமைகளை எல்லாம் அறிகிறவரப்பா. எங்க பிள்ளைங்க எங்க சத்தம் அவங்களுடைய சத்தம் வெளிப்பட்டாலும் உங்க செவிகள் கவனிக்கிறவைகளா இருக்கட்டும் ஐயா. அவங்க முனகல்கள் உமக்கு வந்து எட்டட்டும் ஐயா. அவங்க இருதய துடிப்பு உமை வந்து எட்டட்டும் ஐயா. எங்க பிள்ளைகளோட உமது கரம் இருக்கட்டும் ஐயா. எங்க பிள்ளைகள் உமக்கு முன்பாக பிழைப்பார்களாக. எங்க பிள்ளைகள் உமக்கு முன்பாக பிழைப்பார்களாக. இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்தது போல எங்க பிள்ளைகள் உமக்கு முன்பாக பிழைத்திருக்கட்டும் ஐயா.
என் அழுகையில் சத்தம் கேட்கும் தேவனே, என் நிலைமைகள் நன்றாக தெரியும் இயேசுவே. அழுகையில் சத்தம் கேட்கும் தேவனே, என் நிலைமைகள் நன்றாக தெரியும் இயேசுவே. நீர் என்னை கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர், கஷ்ட காலங்களில் கூட இருந்திடுவீர். நீர் என்னை கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர், கஷ்ட காலங்களில் இருந்திடுவீர். அல்லேலூயா. என் பிள்ளை எங்க போனாலும் உங்க கரம் அவனை தாங்கட்டும்னு நீங்க ஜெபிக்கணும் ஆண்டவர் பிள்ளைங்க. அல்லேலூயா.